வணக்கம். கேபிட்டல் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய விஜயத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி நாடு திரும்பினார். கடந்த அரசாங்கத்தின் பழைய திட்டங்கள் நிறுத்தி வைப்பு. ஜனாதிபதி மாளிகை அலரி மாளிகை கோட்டைக்கு செல்லாது. பாராளுமன்ற பொது நிதிக்குழுவின் தலைவராக எதிரணி உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நியமனம். பஷரின் ஆட்சி வீழ்த்தப்பட்டுள்ள போதிலும் சிரியாவில் யுத்தம் முற்றுப்பெறவில்லை, ஐக்கிய நாடுகள் சபை அறிவிப்பு.
விரிவான செய்திகளில் உள்நாட்டு செய்திகள். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு நாடு திரும்பினார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் மூலம் புதுடெல்லியிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். கடந்த 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு சென்றார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அங்கு இந்திய ஜனாதிபதி பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகிய உயர்மட்ட அதிகாரிகளோடும் கலந்துரையாடினார். கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ வைபவம் ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றது. குதிரைப்படை அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதிக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வரவேற்பளித்தனர். இதன் பின்னர் ஹைதராபாத் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடியோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதன்போது இரட்டை வரி விதிப்பை தடுப்பது, அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாட்டு குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அன்றைய தினமே இரவு இந்தியாவின் வர்த்தக பிரதிநிதிகளை சந்தித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து அவர்களுக்கு விளக்கம் அளித்ததோடு இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறும் அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவுடனும் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட அவர் நேற்று புத்தகயாவிற்கு சென்று சித்தார்த்த இளவரசர் ஞானம் பெற்ற இடத்தில் அமைந்துள்ள மகாவிகாரை, மகாபோதி என்பவற்றை தரிசித்து ஆசை பெற்றுக் கொண்டார். பின்னர் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கிய அரசு விருந்து பிரசாரத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுடன் ஆழமான ஒத்துழைப்பை பேண இலங்கை தயாராக இருப்பதாக உறுதியளித்தார். இதனையடுத்து இந்திய விஜயம் நிறைவு பெற்ற நிலையில் நேற்றிரவு 3 நாள் விஜயத்தை முடித்துக் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பினார்.
புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று காலை நாடாளுமன்றம் கூடியது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நிசாம் காரியப்பர் சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
අභිනව මන්ත්‍රීවරයන්ගේ නිල ප්‍රතිඥාව හෝ දිවුරුම. ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මොහමඩ් නිසාම් කාරියප්පර් මන්ත්‍රීතුමා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நிசாம் காரியப்பர் சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் நாடாளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூடியது. இதன்போது தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நிசாம் காரியப்பர் நாடாளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார்.
මොහමඩ් නිසාම් කාරියපර් වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රාජ්‍යයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ ඉන් පිටතදී ආධාර දීම.
இந்த நாடு மீண்டும் 2022 2023 காலப்பகுதியில் செல்வதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குபவர்கள் 2015 2016 காலப்பகுதியில் அப்போதைய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கியிருந்தால் இந்த நாடு இந்தளவு வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்காது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
වශයෙන් ගත්තොත් ඒ ආරම්භක දත්තේ තිබුණේ පවුල් 67,000. අස්වැසුම් ප්‍රතිලාභ වලට හිමිකම් කියන එහෙත් ඒ ප්‍රතිලාභ ලබා ගැනීම සඳහා බැංකු ගිණුමක් විවෘත කිරීම සඳහා හැඳුනුම්පතක් හෝ හැඳුනුම්පත ලබා ගැනීම සඳහා උප්පන්න සහතිකයක් නොමැති වීමේ ප්‍රතිවිපාකවලට ඒ පවුල් මුහුණ දුන්නා. මේවා පාලකයන් ඉතා සමීපව සොයලා බලලා විසඳන්න ඕන ප්‍රශ්න නෙමෙයිද? නමුත් අවුරුදු එකහමාරක් නොසලකා හිටියා. අපි මහා බැංකුවත් එක්ක සාකච්ඡා කරලා එම අයට හැඳුනුම්පතක් නොමැතිව බැංකු ගිණුමක් විවෘත කර ගැනීම සඳහා කාලය ලබා දෙන්න අපි තීරණය කරා. ඒ නිසා ඒ සියලු දෙනාට අර හිග මුදල් එක්ක
தற்போது அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குபவர்கள் 2015 2016 காலப்பகுதியில் அப்போதைய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கியிருந்தால் இந்த நாடு இந்தளவு வங்குரோத்து நிலைக்கு சென்றிருக்காது என ஜனாதிபதி குறிப்பிட்டார். பாராளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2028 கடன் செலுத்த ஆரம்பித்தால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு செல்லும் என்று சிலர் கூறுவதில் எந்த உண்மையும் இல்லை என்றும் 2028 தமது அரசாங்கமே பதவியில் இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். 2028 காலப்பகுதியில் வெளிநாட்டு கையிருப்பை 15.1 பில்லியன் டாலராக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். தற்போது ஆலோசனை வழங்குவது நல்லது, சிறப்பு. கடந்த 2015 அப்போதைய அரசாங்கம் பெற்றுக்கொண்ட கடன் மாத்திரம் 11,550 மில்லியனாகும். இந்த அறிவுரையை தாமதமாக வழங்குகின்றார்கள் எனவும் குறிப்பிட்டார்.
මතක තබා ගන්න. හැඳුනුම්පත ලබා ගන්න දවසේ සිට නෙවෙයි, ඔවුන්ට හිමිකම උරුම දවසේ සිට එම ප්‍රතිලාභ එම පවුල් වලට හිමි යුතුයි. ඒ ලබා දෙන්න අපි කටයුතු කරමු. ඒ නිසා මා මේ කරුණු ටික ඉදිරිපත් කරේ විශේෂයෙන්ම මේ කරුණු කීපයක් අපිට අයවැයට පෙර පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළ යුතු තිබෙනවා. මොකද වැට් බදු සංශෝධනයක් තිබෙනවා. අස්වැසුම් පනතේ සංශෝධන ගණනාවක් තිබෙනවා. ඒ සංශෝධන සඳහා තමුන්වහන්සේලා සහාය ලබා දේවි කියලා විශ්වාස කරමින් නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.
பாராளுமன்ற பொது நிதிக்குழுவின் தலைவராக எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அஜடி சிவாக் நியமிக்கப்பட்டுள்ளார். கோப் குழுவிற்கு நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் தொடர்பாக சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார்.
නිවේදන අංක 2 පාර්ලිමේන්තු ස්ථාවර නියෝග 121 හි විධිවිධාන සහ 2024 දෙසැම්බර් 6 වෙනි දින
அரசாங்க நிதி தொடர்பான குழுவின் தலைவராக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்சடி செல்வா நியமிக்கப்பட்டுள்ளார். கோப் குழுவிற்கு நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் தொடர்பாக சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்திற்கு அறிவித்தார். கோப் குழுவின் ஏனைய உறுப்பினர்களான ஹர்ஷன சூரிய பெரும, ரவி கருணாநாயக்க, ஹர்சன ராஜகருணா, நிமல் பலிகேன ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விஜய் ஸ்ரீ பசநாயக்க, திலீன சமரகோன், லக்மாலி ஹேமச்சந்திரா ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය හර්ෂණ සූරියප්පෙරුම මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී රවි කරුණානායක මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී හර්ෂණ රාජකරුණා මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නිමල් පලිහේන මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී විජේසිරි බස්නායක මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී තිලින සමරකෝන් මැතිතුමා, ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නීතිඥ ලක්මාල් හේමචන්ද්‍ර මැතිතුමිය.
யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்பந்த அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட மருத்துவ சேவையாளர்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இன்று நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதே நேரம் அவரது உரையின் போது அங்கு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது.
வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு, அதாவது அனுராதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவையை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு 1500 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே 3 வருடங்களுக்கு முன்னர் 170 சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த 170 இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் 3 மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது 3 வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு 10,000 ரூபாய் 5 மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட 170 உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். මේකෙන් ඇවිල්ලා මට කතා කරන්න බෑ. එහෙනම් ඔබතුමාලා කියන්න මට එන්න එපා කියලා මං ගෙදර ඉන්නම්. එතකොට වැඩක් නෑනේ. ඔව්, එතකොට අපේ මිනිස්සු ඡන්දෙ ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මේ O level නැති පුද්ගලයා විපක්ෂ නායකයා කියලා අපි කොහොමද පිළිගන්නේ? එයාගේ ඔෆිස් එක මට ගහනවා.
මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් ඉඳ ගන්න අසුන් ගන්න.
එතකොට පාර්ලිමේන්තුවේ ඉන්නත් බෑ, ගෙදර යන්නත් බෑ. එහෙනම් අපි ගෙදරම යන්නම්.
මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් අසුන් ගන්න.
අපි ඔළුව අල්ලුවා නෑ. ඕගොල්ලෝ අල්ලන්න ගියාම ඕගොල්ලෝ ඔක්කොම ටික අල්ලන්න ඕනේ. ඒක අපේ ජනාධිපතිතුමා කරුණා කරලා මේගොල්ලෝට අපිට දුන්නාට අපිට
හරි හරි මං අරන් දෙන්නම් ඕගොල්ලෝ අරපු ඔක්කොම අරන් දාන්න. ජෆ්නාවල මේ ඩොක්ටර් සේවානන්ද තියාගෙන ඔයගොල්ලෝ මරපු එකක්, ඔයගොල්ලෝ කරපු වැඩ ටිකක් අපේ මිනිමැරුවා. ඒ ටික ඔක්කොම ගෙනත් දෙන්නම්.
ස්ථාවර නියෝග වලට පටහැනි සියලුම දේවල් හැන්සඩ් වාර්තාවෙන් ගරු සභානායකතුමා.
එතකොට ඔයගොල්ලෝ උත්තර මොනවද දෙන්නේ කියලා බලමු. හරි ඒ ටික ඔක්කොම මම මේ පාර්ලිමේන්තුවේ මම.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
பார உலோகம் கழிவுகள் நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் 7 படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
தலைமுடி காய்ந்து உடைந்து போகலாம் சோப்பால். புதிய லைஃப் பாய் ஷாம்பு. இதில் உள்ள மில்க் புரோட்டீன் மற்றும் மல்டிவிட்டமின் ஸ்ட்ராங்கான நீண்ட கூந்தலை பெற்றுத்தரும் லைஃப் பாய் ஷாம்பு.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital FM, Capital TV, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட 0766 166 144 அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். கடந்த காலங்களில் உத்தரவாத விலை மற்றும் கொள்வனவு விலையை விட குறைவான விலையில் அரிசியை விற்பனை செய்தமையே அதிகளவான நட்டத்தை எதிர்கொள்ள நேரிட்டதாக விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார இன்று சபையில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன இவ்வாறு பதிலளித்தார்.
වල මන්ත්‍රීතුමා විස්තර තියෙනවා, ලොකු විස්තර ප්‍රමාණයක් තියෙනවා. ඈ විතර
நெல் சந்தைப்படுத்தல் சபை விவசாயிகளை பாதுகாப்பதற்காகவே அரிசியினை இறக்குமதி செய்தது. இங்கு 28,000 மில்லியனிற்கும் அதிகமான கடனை நெல் சந்தைப்படுத்தல் சபை கடந்த காலத்தில் பெற்றிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பங்களில் நுகர்வோர் மற்றும் விவசாயிகளின் நலன்களை கருத்தில் கொண்டு செயற்பட்ட நிலைமைகளிலேயே இவ்வாறான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கொள்வனவு செய்த விலையினை விட குறைவான உத்தரவாத விலையினை நிர்ணயித்த சந்தர்ப்பங்களில் இவ்வாறான பாதகமான நிலைமைகள் ஏற்பட்டன.
ඒකේ මන්ත්‍රීතුමා ලොකු විස්තරයක් තියෙනවා මේක.
எனவே 2025 முதல் விவசாயிகளுக்கு உத்தரவாத விலையினை பெற்றுக் கொடுத்து வரும் பெரும்போகத்திலிருந்து கொள்வனவு செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேலும் பல விரிவாக்கல் திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதாவது சேதமடைந்த நிலையில் உள்ள களஞ்சிய சாலைகளை அமைச்சின் செலவில் திருத்தியமைப்பதற்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நெல் சந்தைப்படுத்தல் சபையில் காணப்படும் ஊழியர் பற்றாக்குறை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதற்காக அமைச்சினூடாக ஒருங்கிணைக்கப்பட்ட விசேட உத்தியோகத்தர் குழுவினை நியமிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. நெல் கொள்வனவு திட்டத்தை திறன்மிக்கதாக செயற்படுத்துவதற்கு தேவையான நிதியினை திரைச்சேரியிலிருந்து அல்லது திரைச்சேரியின் பிணைமுறையிலிருந்து கடனாக அரசு வங்கிகளிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் பல பிரதேசங்களில் காற்றின் தரம் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதே நேரம் யாழின் காற்றின் தரம் தொடர்பில் ஆராயுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது.
யாழில் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்துக்கு தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு பாதகமான காரணிகள் இருந்தால் நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறான விசாரணைகளின் போது யாழ் மாவட்ட காற்றில் தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள் இருப்பது தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சுற்றாடல் அமைச்சர் உள்ளிட்ட குழுவுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உமாசுகி நடராஜா என்பவர் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையின் போதே நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். போரில் பாதிக்கப்பட்ட யாழில் காற்றின் தரம் தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த அரசியல் நிறுவனங்கள் முறையான விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை என நீதிமன்றத்தில் தெரிவித்தார். சுற்றுச்சூழலில் கொட்டப்படும் கழிவுகளும் இந்தியா போன்ற அயல் நாடுகளில் இருந்து வரும் தீங்கு விளைவிக்கும் காரணிகளாலும் யாழில் காற்று மாசு ஏற்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் மனு மீதான மேலதிக விசாரணை மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
கால்நடைகளில் கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து சுகாதார திணைக்களத்திலிருந்தும் குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு இன்று செல்லவுள்ளது. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் கால்நடைகளுக்கும் அது தொற்றியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அவர்கள் ஆய்வுகளை மேற்கொள்ளவுள்ளனர்.
கால்நடைகளில் கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்துக்கு இன்று செல்லவுள்ளது. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் பீடிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் கால்நடைகளுக்கு அது தொற்றியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அவர்கள் ஆய்வுகளை செய்யவுள்ளனர். தற்போது யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் நேற்று தெரிவித்தார். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்தார். நேற்றுடன் நிறைவுக்கு வந்த கடந்த 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 9 நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 நோயாளர்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்தவொரு இறப்பும் ஏற்படாத நிலையில் இதுவரை யாழ் மாவட்டத்தில் மட்டும் 7 பேர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை, பிரதமர் அலுவலகம், ஜனாதிபதி செயலகம் ஆகியவற்றை ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டைக்கு மாற்றும் திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் கைவிட்டுள்ளது.
ஜனாதிபதி மாளிகை, அலரி மாளிகை, பிரதமர் அலுவலகம், ஜனாதிபதி செயலகம் ஆகியவற்றை ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டைக்கு மாற்றும் திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் கைவிட்டுள்ளது. கடந்த அரசாங்கம் முன்னெடுத்து வந்த இந்த திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கம் கைவிட்டுள்ளதாக உயர்மட்ட தகவலை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அலுவலகங்களை சுற்றுலா தலங்களாக பயன்படுத்தும் நோக்கத்தோடு கடந்த அரசாங்கம் அவற்றை இடமாற்றம் செய்ய நடவடிக்கை எடுத்தது. 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான நிதியை ஒதுக்கவும் தீர்மானித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் காலத்தில் முதன் முதலில் தொடங்கப்பட்ட திட்டத்தின் பிரகாரம் புதிய ஜனாதிபதி மாளிகையை மாதிவெல நாடாளுமன்ற வளாகத்துக்கு அருகில் கட்ட திட்டமிடப்பட்டது. நுவரெலியாவில் உள்ள பாரம்பரிய தபால் நிலைய கட்டிடத்தை சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்தும் திட்டமும் உட்பட்ட கடந்த அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட இதுபோன்ற சில திட்டங்களை புதிய அரசாங்கம் ஏற்கனவே கைவிட்டுள்ளது.
அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வலியுறுத்தப்பட்ட நிலையில் அதற்குள் 13வது திருத்தமும் உள்ளடங்குவதால் அதனை தாம் வரவேற்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் வலியுறுத்தப்பட்ட நிலையில் அதற்குள் 13வது திருத்தமும் உள்ளடங்குவதால் அதனை தாம் வரவேற்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் இலங்கையும் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் தமிழ் மக்களின் அபிலாசைகள், 13வது திருத்தம், மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் நல்லிணக்கம் பற்றி எதுவும் கூறப்படவில்லை என்றும் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் அவற்றை கூட்டறிக்கையில் உள்ளடக்குவதற்கு இலங்கை அரசாங்கம் உடன்பட்டு இருக்காவிடின் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து அவர்கள் பின்வாங்குவதற்கான அறிகுறியாகவே அதனை கருதுவதாகவும் சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வம் விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் மக்களின் அபிலாசைகளை முழுமையாக நிறைவேற்ற அழைப்பு விடுத்திருந்தார். அத்தோடு அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் ஊடாக இவ்விடயத்தில் இலங்கை அரசாங்கம் கொண்டிருக்கும் நிலைப்பாட்டினை தெளிவாக காண்பிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.
இந்த ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 6 பேரும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 24 பேரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 6 பேரும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 24 பேரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் ஊடாக தெரிய வந்துள்ளது. சட்டமாதிபர் திணைக்களத்திடம் தரவுகளை பெற்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தனது ட்விட்டர் பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்டங்களுக்கு புறம்பான பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகின்ற நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் 24 பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களில் 6 பேர் தொடர்ந்தும் தடுப்பு காவலிலும், 34 பேர் வழக்கு தொடரப்படாமலும், 49 பேர் வழக்கு தொடரப்பட்டு பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக இச்சட்டத்தின் கீழ் 24 பேர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதுடன் 34 பேர் வழக்கு தொடரப்பட்டும் 54 பேர் வழக்கு தொடரப்படாமலும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள அதே நேரம் 365 பேர் முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களில் பலர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தனது ட்விட்டர் பதிவில் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தன்னிச்சையான முறையில் கைது செய்தல் மற்றும் தடுப்பு காவலில் வைத்தல் என்பன சாதாரணமாகிவிட்டதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. சம்பந்தப்பட்ட தரப்பினர் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு தாக்குதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் உட்பட 1040 பேர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட தரப்பினர் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இதில் 900க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் அடங்குவதாகவும் அவர்களதில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் அடங்குவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் கடந்த 6ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவடைந்தது. அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறி சட்ட நடவடிக்கைக்கு முகம் கொடுக்கும் வேட்பாளர்கள் எதிர்காலத்தில் மாகாண சபை அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிட முடியாமல் போகும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. இதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் செலவறிக்கையை சமர்ப்பிக்காத 7 வேட்பாளர்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாம பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். கொடிகாமம் மேசாலை பகுதிக்கு இடையிலான A9 வீதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இருவர் காயமடைந்துள்ளனர். கொடிகாமம் மேசாலை பகுதிக்கு இடையிலான A9 வீதியில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்தும் உளவு இயந்திரமும் மோதியே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் Chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அதே நேரம் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சைகை மொழியை அரசு மொழியாக பிரகடனப்படுத்த வலியுறுத்தி மாநாடு இன்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. இலங்கை தமிழ் செவிப்புலனற்றோர் அமைப்பின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
சைகை மொழியை அரச மொழியாக பிரகடனப்படுத்த வலியுறுத்தி மாநாடு இன்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. இலங்கை தமிழ் செவிப்புலனற்றோர் அமைப்பின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிளிநொச்சி வடமாகாண விளையாட்டு மைதானத்திற்கு முன்பாக ஆரம்பமான இந்த பேரணி பசுமை பூங்கா வரை சென்றது. சைகை மொழியை அரசு மொழியாக பிரகடனப்படுத்த வலியுறுத்தி நடைபெறும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் இலங்கை முழுவதும் உள்ள விழிப்புணர்வற்றோர் சங்கங்கள் பங்கு பற்றியிருந்தன. இதனைத் தொடர்ந்து பசுமை பூங்காவில் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் கலந்து கொண்டிருந்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 15 பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் நேற்று நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய 15 பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் நேற்று நடத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது கேரள கஞ்சாவை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இருவரும், கசிப்பு தயாரிப்பு போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட 12 பேரும், துவிச்சக்கர வண்டியை திருட சந்தேக நபர்களை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர்.
அடுத்து வானிலை அறிக்கை.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது இலங்கையின் கிழக்கே நிலை கொண்டுள்ளது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது இலங்கையின் கிழக்கே நிலை கொண்டுள்ளது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாண